நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியதாரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாத பென்ஷன் நான்கு மாதம் அகவிலைப்படி அரியர் தொகை முக்கிய அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாத பென்ஷன் வழங்குவதில் என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, குறிப்பாக கூடுதல் பென்ஷன் வழங்குவது பற்றி ஏதேனும் தகவல்கள் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா, நான்கு மாதம் அகவிலைப்படி அரியர் தொகை நிலுவைத் தொகை வந்து வழங்குவது பற்றிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா, எப்பொழுது முதல் இந்த அரியர் தொகை கிடைக்கும், இதன் மூலமாக பென்ஷன்தாரர்களுக்கு எந்த வகையில் பென்ஷன் உயர்வு வழங்கப்படும் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரிபவர்கள், அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் ஜனவரி மற்றும் ஜூலை மாதம் என ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை அகவிலைப்படி உயர்வில் மாற்றங்கள் செய்யப்படும். இது அவர்களுடைய கூடுதல் சம்பளம் மற்றும் அதிக ஓய்வூதியத்தை பெறுவதற்கு வழிவகை செய்கிறது. அதேபோல் அகவிலைப்படி உயர்வு அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீட்டின் அடிப்படையில் கணக்கீடு செய்யப்படுவதால் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வெளிவிடுவதில் தாமதம் ஏற்படுகிறது. அதன் அடிப்படையில் அறிவிக்கப்பட்ட மாதத்திற்கு முந்தைய மாதத்திற்கான நிலுவைத் தொகை அரியருடன் சேர்த்து வழங்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது நிலுவையில் நிலுவையில் உள்ள அகவிலைப்படி உயர்வு அரியர் தொகை வழங்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. மே மாதம் வழங்கப்பட உள்ள சம்பளத்தில் இந்த அரியர் பணம் வழங்கப்படும். நாடு முழுவதும் எட்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்களுக்கு மத்திய அரசின் இந்த பணம் வழங்கப்படும். மத்திய அரசு ஊழியர்களுக்கு நாற்பத்தி இரண்டு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி ஆறு சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கும் வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் ஏப்ரல் வரை நிலுவையில் உள்ள அரியர் மே மாதம் வெளியிடப்படும். எட்டு புள்ளி ஐந்து லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் பயனடைவார்கள். ஓய்வூதியம் பெறுவோர் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கும் இது பொருந்தும். இந்த முடிவு பல்வேறு துறையில் உள்ள அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கும் பலனளிக்கும். குறிப்பாக இந்த பயன்பெறக்கூடிய அகவிலைப்படி நிலுவைத் தொகை பெறுவதற்கான பயனாளர்களுடைய பட்டியல் விவரம் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் வந்து மத்திய அரசு group A, group B, group C ஊழியர்கள், மத்திய ஆயுத காவல் படை பணியாளர்கள், ஓய்வூதியம் பெறுவோர் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறுவோர், பாதுகாப்பு சேவையில் சிவில் ஊழியர்கள், மத்திய அரசின் ஊதிய கட்டமைப்பின் கீழ் தன்னாட்சி அமைப்பு ஊழியர்கள். இதனால் சம்பளம் எழுநூற்றி இருபது ரூபாய் முதல் மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் வரை ஊழியர்களுக்கு சம்பளம் உயரும். நிலுவையில் உள்ள மாதங்களின் அடிப்படை ஊதியம் மற்றும் இதுவரை நீங்கள் வாங்கிய டிஏ, இனி வாங்கப் போகும் டிஏ இடையிலான வேறுபாடு ஆகியவற்றை வைத்து டிஏ நிலுவைத் தொகை கணக்கிடப்படுகிறது. டிஏ நிலுவைத் தொகை ஈக்குவல் டு புதிய டிஏ மைனஸ் பழைய டிஏ அடிப்படை ஊதியம் இன்ட்டு மாதங்களின் எண்ணிக்கை. அடிப்படை ஊதியம் ரூபாய் முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறு, டிஏ உயர்வு நான்கு சதவீதம், மாதங்கள் நான்கு, ஜனவரி முதல் ஏப்ரல் வரை. எனவே அரியர் நிலுவைத் தொகை ஜீரோ புள்ளி நா ஜீரோ நான்கு இன்ட்டு முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறு இன்ட்டு நான்கு ஈக்குவல் டு ஐயாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நான்கு ரூபாய்.
இந்த எளிய கணக்கீட்டு முறையை பயன்படுத்தி ஒவ்வொரு பணியாளரும் தங்கள் சொந்த அரியர் தொகையை கணக்கிட முடியும். புதிய டிஏ வீதத்துடன் திருத்தப்பட்ட சம்பளம் இரண்டு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சம்பளத்தில் வழங்கப்படும் என்றும் நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. முந்தைய மாதங்களுக்கான ஜனவரி முதல் ஏப்ரல் வரை நிலுவைத் தொகையும் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மொத்த தொகையாக வழங்கப்படும். டிஏ உயர்வு அமலுக்கு வரும் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருத்தப்பட்ட சம்பளம் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலுவைத் தொகையுடன் சேர்த்து கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி டிஏ மற்றும் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கான அகவிலைப்படி நிவாரணம் டிஆர் இரண்டு சதவீதம் உயர்த்தப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதன் மூலம் நாடு முழுவதும் பல கோடி ஊழியர்கள் சம்பளம் உயரப்போகிறது. இதோடு அரியர் தொகை தொடர்பான விளக்கமும் தற்போது வெளியாகியுள்ளன. இரண்டு சதவீதம் உயர்வு என்பது நிலை ஒன்று அரசாங்க ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் முன்னூற்றி அறுபது ரூபாயாக இருக்கும். அதேபோல் அகவிலைப்படி உயர்வு ஜூலை முதல் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அகவிலைப்படி மூன்று சதவீதம் அதிகரித்து ஐம்பத்தி மூன்று சதவீதம் உயர்த்தப்பட்டது. தற்போது இதில் மேலும் இரண்டு சதவீதம் அதிகரிக்கப்பட்டு ஐந்து ஐம்பத்தி ஐந்து சதவீதமாக வழங்கப்பட்டு வருகிறது. முன்னூற்றி அறுபத்தி முன்னூற்றி அறுபது ரூபாய் சம்பளம் உயர்வு ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் மத்திய அரசு ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் நிலை ஒன்று பதினெட்டாயிரம் ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வெறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.